அண்ணா, என் வாழ்க்கை இப்படி போயிருமோன்னு பயமா இருக்குண்ணா.
அழாத சோபி, அண்ணன் இருக்கேன், கவலைப்படாத. எல்லாம் உன்னைய பார்த்துடுவேன். இனிமேல் இந்த கெட்டு உனக்கு தேவையில்லை. எல்லாம் அண்ணன் உன்னைய நல்லா பார்த்துடுவேன்.
டேய் மச்சி, உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா? டேய் மச்சி, உங்களுக்கு ஒரு கதை தெரியுமா?
என்னடா சொல்லு பாப்போம்.
நேற்று வேற சோஃபியாக்கு கல்யாணம் பண்ணா.
நேத்து வரைக்கும் பேய் பிடிச்சிருந்தவளுக்கு இன்னைக்கு கல்யாணமா? என்னடா சொல்ற?
டேய், சோபி ஒரு தங்க புதையலுடா. சோபியை கல்யாணம் பண்றவே அதிர்ஷ்டக்காரன்டா.
என்னடா சொல்ற? திடீர்னு குண்டை தூக்கி போடுற?
டேய் அப்படின்னா அதை என் பிள்ளைக்கே கல்யாணம் பண்ணி வச்சிருவேனடா.
உன் மகனுக்காடா கல்யாணம் முடிச்சு வைக்க போற?
ஆமாடா, சரி வாங்க போவோம்.
வாங்க போவோம்.
வாங்க எல்லாரும், பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்களா?
ஆமா வாங்கம்மா வாங்க. என் பையனுக்கு உங்க தங்கச்சியை பொண்ணு பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
தாராளம் வாங்க பார்க்கறதுக்கு என் தங்கச்சிய.
வாங்க ஐயா. பையனை பொண்ணுகிட்ட கொஞ்ச நேரம் பேச சொல்லுங்க. போங்க, போய் பேசிட்டு வா.
சரிம்மா.
நான் தாம்மா உன்னைய கல்யாணம் பண்ணிக்க போறேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்கா?
நீ தான் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட போறியா? என்னைய உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆமாம்மா, பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா?
வாடையே மாற்றினேன் வெற்றி பூவாடை போர்த்தி நின்றேன். ஏவாடை ஏமாற்றினேன் வெற்றி பூவாடை போர்த்தி நின்றேன். ஏவாடை ஏமாற்றினேன் வெற்றி பூவாடை போர்த்தி நின்றேன். ஆடிடுவேன் நான் மயிலென ஆடிடுவேன். ஏன் நின்றேன்.
கருவேலின் வேல் என்ன? மிக்கேலின் ஈட்டி என்ன? அந்தோணியாரின் சாட்டை என்ன? அகப்படாமல் மறைந்திடுவேன். ஏவாளை ஏமாற்றினேன், வெற்றி பூவாடை போர்த்தி நின்றேன்.
ஐயோ, இந்த மா மனிதர் யார்? இவர் பார்த்த உடனே எனக்கு மேலே என்னமோ செய்த இவர் யார்? இந்த மா மனிதர் யார்? ஐயோ, இவரை பார்த்த உடனே எனக்கு மேலே புல்லரிக்க இவர் யார்? அப்படியே பின்னாடி போ, அப்படியே பின்னாடி போயிருங்க. ஐயா, நீங்க யார்? ஐயா, ஐயா நீங்க யாரு?
மகளே, உனக்கு என்ன வேண்டும்? மொராக்கோ தேசத்திற்கு கப்பலில் கடற்பயணம் மேற்கொண்ட நான் திடீரென ஏற்பட்ட புயல் சீற்றத்தால் இவ்விடம் வர நேர்ந்தது. நான் இங்கு வந்து உன்னை உன்னிடம் பிடித்திருந்த தீய ஆவியை அகற்ற வேண்டும் என்பது இறைவனின் சித்தமோ என்னவோ, அதனால்தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன்.
ஐயா, எனக்கு பெரிய ஒரு அற்புதம் பண்ணியிருக்கீங்க ஐயா. நீங்க கொஞ்சம் இருங்க, நான் எங்க ஊர்ல போய் என் மக்களை எல்லாரையும் நான் கூட்டிட்டு வரேன் ஐயா. கொஞ்சம் அமருங்க. இவரை பார்த்து இவரை பார்த்த உடனே எனக்குள்ள இருந்த ஒரு தீய சக்தி வெளியில போனதை நான் என் என் கண்ணால நான் உணர்ந்தேம்மா. எல்லாரும் இவரை வணங்குவோம்.
நாம் கரவொலி எழுப்பி நமது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.